என் தங்கமே, உன் அப்பன் இந்த கருப்பன் உன்னோடு பேச நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். பல தடைகளை தாண்டித்தான் இன்று உன் கண்ணில் படுவேன். நிச்சயமாக கேள், உனக்கு நல்லது நடந்தே தீரும். கருப்பனை நோக்கி நீ வரும் பொழுது உனக்கு தடைகள் வருவதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். என்ன தெரியுமா? இந்த கருப்பனை நீ நெருங்கிவிட்டால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனால்தான். எந்த வகையிலும் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அவை எல்லாமும் தீர்ந்து உனக்கு நல்ல விஷயம் நடந்துவிடும் என்பதனால்தான் இந்த கருப்பனை நெருங்க உனக்கு இத்தனை தடைகள் ஏற்படுகிறது. இந்த கருப்பனை நீ நெருங்கிவிடக் கூடாது என்று பல சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடக்கிறது. இதையெல்லாமும் நீ உணர்ந்து புரிந்திட வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சற்று கவனித்தாயானால் கருப்பன் உன்னை தேடி வருவதற்கு பல காரணங்கள் தெரியும். என் குழந்தையே, யாரோ எழுதியது அல்ல உன் வாழ்க்கை. நீ என்ன எழுதுகிறாயோ அதுதான் உன் வாழ்க்கை. நீ எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை மாற்ற நினைக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கை என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வரும் நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு நல்லதை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் வெற்றி கூட நிரந்தரம் கிடையாது. அதுபோலத்தான் தோல்வியும் அது உனக்கு நிரந்தரம் அல்லாதது என்பதனை முதலில் புரிந்து கொள். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையுமே ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கஷ்டம் வந்தாலும் அதை ரசிக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை நீ நினைக்க மறக்காதே. பிறருக்கு நீ கை கொடுக்கும் வரை தெய்வம் உனக்கு தெரியாமலேயே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உதவி கொண்டுதான் இருப்பார் என்பதனை மறக்காதே. நீ இன்னொருவருக்கு உதவி செய்து விட்டால் போதும், அதன் பிறகு தெய்வம் உன்னை விட்டு ஒரு நொடி பொழுதும் விலகி விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பனுக்கு உன்னை பற்றிய எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நான் என்னவென்று புரிந்து உன் வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் உனக்கு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நீ விரும்புகின்ற சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருப்பது உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். நான் வருவது எல்லாமும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்கும் அஞ்சாது நில். எந்த தருணத்திலும் கலங்காது நில். உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகள் எதுவென்றாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் உனக்கு ஒரு தீர்வு உண்டு என்பதனை நம்பு. உண்மையாகவே பல சோதனைகளிலும் பல துன்பங்களிலும் இருக்கின்றவர்களுக்கு தன்னை சுற்றி யார் என்ன அறிவுரை சொன்னாலும் அது தன் தலையில் ஏறாது. அது அவர்களின் மனதிற்கு புரியாது. உண்மை என்று தெரிந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ள அவர்களினுடைய மனது நிச்சயமாக தயாராக இருப்பது கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து உன்னை ஒவ்வொரு நிலையிலும் சிந்திக்க வைத்து கொண்டிருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதில் உன்னுடைய கவனம் முழுமையாக இருந்து விட்டது என்றால் இனி எல்லாமுமே நீ விரும்பியதை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அத்தனை விஷயங்களிலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அவர்களுக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நாம் நம்புகின்ற விஷயம் என்ன தெரியுமா? இப்பொழுது இருக்கின்ற இந்த நொடி மட்டும்தான் நமக்கானது. அடுத்த நொடி நமக்கானதா இல்லையா என்று யாருக்கும் தெரியாது. அடுத்த நொடியில் என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. நடப்பதை எல்லாமும் எதிர்கொள்ள வேண்டும். இருக்கின்ற இந்த நொடியை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எதையும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டாலே அது போதும். இனி எந்த நாளும் எல்லாமும் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். எந்த நாளும் எல்லாமும் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு கருப்பன் உடன் இருக்கும் வரை சொல்லும் விஷயங்கள் அத்தனையையும் நான் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்வேன். அத்தனையையும் புரிந்து கொள்ளும் என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது நமக்கான விஷயம் ஒன்றை நாம் எப்பொழுதும் சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நல்லது நடக்கும் பொழுது எப்பொழுதும் இவை அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு கிடைத்தே தீரும். என் குழந்தையே, எந்த ஒரு வகையில் மன அமைதியை தேடி அலைகின்ற உனக்கு கருப்பன் சொல்வது ஒன்றுதான்.
மனது அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதை நீ பெரிதுபடுத்தாதே. சட்டென்று அமைதியாக என்னவென்று யோசித்து பார். அமைதியாக ஒரு நொடியில் இதையெல்லாமும் நீ என்னவென்று சிந்தித்து பார். உனக்காக இந்த வாழ்க்கையில் நடக்கும் எல்லாமுமே உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிந்து உனக்கு நல்லதை நடத்தும். கருப்பன் சொல்வது போலத்தான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல விஷயங்கள் நடந்து உன்னை அது வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் உன்னை வாழ வைக்கத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட இந்த கருப்பன் வரவில்லை. சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய மனதிற்குள் எந்த சிந்தனைகளை கொடுத்திருந்தாலும் அதை எல்லாமும் நீ கவனமாக அந்த இடத்தில் நின்று பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு கிடைத்தது போல வாய்ப்புகள் வேறு யாருக்கும் கிடைத்ததில்லை. நிச்சயமாக அவை அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும். கெட்டவனாக நீ இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல்தான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பேச வேண்டிய இடத்தில் நீ உண்மையை பேசினாலே போதும், உன்னை கெட்டவனாக மாற்றி விடுவார்கள். ஆனால் அதற்காக நீ பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய உண்மையை பேசாமல் சென்றுவிடக்கூடாது. எதுவுமே நமக்கு தெரிந்திருந்தே இன்னொருவரின் வாழ்க்கையை பாதிக்க கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் நினைக்கும் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நமக்கு பல நன்மைகளை கொடுத்து விட வேண்டும். அதிலிருந்து இந்த வாழ்க்கையின் உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் என்ற தெய்வத்தை தடைகளை தாண்டி நீ காண்கிறாய், தடைகளை தாண்டி அவரின் வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு கிடைத்திருக்கின்ற பாக்கியம், உன் வாழ்க்கையில் அமைந்திருக்கின்ற விஷயம் இதுபோல வேறு யாருக்கும் எதுவும் நடந்ததில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் வாழ்க்கையிலும் எந்த விஷயங்களும் இதுபோல நடந்துவிடவில்லை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க உனக்கு நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது நான் உன்னை சுற்றி வந்து தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள். முழு மனதோடு எதையும் உணர்ந்து நீ வாழ்ந்து கொள். இனி எல்லாமுமாக உனக்கு நான் இருந்து தருவதை நீ புரிந்து கொண்டு நீ கவனமாக இருந்து கொண்டிரு என்பதனை முதலில் உணர்ந்து விடு.
எதை எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாமும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கு கொடுக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக மீட்டெடுத்து விட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்பிருந்தது போல அல்ல. இந்த வாழ்க்கையில் நடந்த எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உடனிருக்கும் இந்த கருப்பன் நான் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான விஷயங்களை முழுமையாக கொடுக்கும் வரை நீ எதையும் யோசித்து இனிமேல் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான தேவைகளை எல்லாமும் நான் உனக்கென சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு எந்த விஷயங்களிலும் துணையிருப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பனுக்கு தெரிந்தது போல இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இதைவிட மிகப்பெரிய நன்மைகள் என்று இனி வேறு எதுவும் இருந்தது கிடையாது. பாசம் வைப்பது தவறு கிடையாது. ஆனால் அந்த பாசத்தின் அருமை தெரியாதவர்களின் மீது வைப்பதுதான் மிகப்பெரிய தவறு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கிடைக்கக்கூடிய அன்பும் கொடுக்கப்படும் அன்பும் உண்மையானது மட்டுமல்ல, அது ஒரு புனிதமானதும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அது காலப்போக்கில் பிரிந்தே சென்றாலும் காலத்திற்கும் மறக்க முடியாத அழகிய காவியமாக அது உன் வாழ்க்கையில் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாமும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்கள் எல்லாமும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய நேரத்தை, உனது உழைப்பை, உன் அன்பை, உன் செல்வத்தை, உன் மனதை யாருக்கு எவ்வளவு தர வேண்டும் என்பதனை நீ தீர்மானித்தால் உனக்கு நல்லது. அவர்கள் தீர்மானித்தால் அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய கெடுதல் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து விட்டு நீ ஒதுங்கிச் சென்று விட நினைக்காதே. எந்த ஒரு விஷயத்திலும் அவ்வளவு சுலபமாக எதையும் நினைத்து நீ வருந்தி விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும். கருப்பன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வருகின்ற காலம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகவே நடத்தும் என்பதனை நீ நம்பு. இந்த கருப்பனுடனிருந்து உனக்கு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவுபட உணர்ந்து கொள், அது போதும்.
என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு சொல்லித்தரும் நிலைமைகளை எல்லாமும் நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமாக நான் இருக்கும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வரப்போகிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டத்தை நான் கொடுக்க வருவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. கருப்பனை எல்லோருமே ஆக்ரோஷமான ஒரு தெய்வம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கருப்பன் தந்தையுள்ளம் கொண்டவன் என்பது யாருக்கும் தெரியவில்லை. தாயாக என்னை நினைப்பவர்களுக்கு நான் தாயாகவும், என்னை தந்தையாக நினைப்பவர்களுக்கு நான் தந்தையாகவும் இருந்து அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆறுதலையும் கொடுப்பதில் நான் எப்பொழுதும் வலிமை வாய்ந்தவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை என்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உனக்கு செய்து கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ நிச்சயமாக முழுமனதோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும் அல்லவா? நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரட்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரட்டும். எப்பொழுதும் போல உனக்கான மகிழ்ச்சியில் நீ நல்லபடியாக திளைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து வாழத் தொடங்கினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனையிலும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்புகின்ற அத்தனை சூழ்நிலையிலும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. பல ஏற்ற தாழ்வுகளை தாண்டி பல நன்மைகளை எல்லாமும் கடந்து நீ சந்தோஷமாக வாழும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. முழுக்க முழுக்க உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கும் இந்த நேரங்களில் எல்லாமும் உன்னை ஆட்டி படைக்கும் சில விஷயங்களை பற்றி உன்னிடத்தில் தெளிவாகவே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடியது எல்லாமுமே மிக மிக அதிகமாக உன்னை காயப்படுத்திவிடும், அதிகமாக துன்பப்படுத்திவிடும். இது போன்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் இந்த நேரம் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் சரியான புரிதலோடு கிடைத்து கொண்டே இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே.
கருப்பன் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த கருப்பன் இருப்பதை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எது நடந்தாலும் நான் இருக்கும் வரை உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்குமே கலங்க வேண்டாம். என் குழந்தையே, எப்பொழுதுமே நான் உன் முன்னால் நிற்கும் இந்த காலங்களில் எல்லாமும் நீ சரியான பல புரிதலுக்கு உன்னை ஆளாக்கு. என் குழந்தையே, எப்பொழுதுமே சில அற்புதமான உறவுகள் இந்த வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. அற்புதம் என்றால் என்ன தெரியுமா? ஒருவரிடம் ஒருவர் சண்டையிட்ட பிறகும் வெட்க மானம் இதுவெல்லாம் பார்க்காமல் சகஜமாக பழகுகின்ற ஒரு உறவு உன்னோடு இருக்கிறது என்றால் அது உண்மையான உறவு. மற்ற யாரோடு சண்டை நடந்தாலும் அவ்வளவு எளிதில் சேர்ந்து விட மாட்டோம். ஆனால் உன்னோடு சில பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அது சட்டென்று மறந்துவிடும். மீண்டும் பழைய நிலைமைக்கு அது திரும்பிவிடும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒரு உண்மையான உறவை தவிர வேறு யாரோடு நீ பழகியிருந்து அவர்களிடம் பிரச்சனை செய்திருந்தாலும் அந்த உறவை இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாய் என்றுதான் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் குழந்தையே, உண்மையான உறவுகளுக்குள் வெட்கம், மானம், சூடு, சொரணை இதுவெல்லாம் கிடையாது. ஏன் தெரியுமா? அவர்கள் எல்லோரும் புன்னகையை நம்பி வாழக்கூடியவர்கள். நம் எதிரில் இருப்பவர்களுக்கு நம் புன்னகையை கொடுத்தால் நாம் எதிர்பார்க்கின்ற அரவணைப்பு நமக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றவர்கள். அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் கடந்து போய்விடும். எல்லாமும் கடந்து போகும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்காக இந்த கருப்பன் வந்து சொன்ன இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதில் பதியும் என்றால், இத்தனை நேரம் நான் காத்திருந்ததும் எனக்கு நல்ல பலன்களை கொடுத்திருக்கிறது. நீ காத்திருந்ததும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் சரியானதாகவே ஒவ்வொரு விஷயங்களும் நடக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை எல்லாமும் நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லாமும் உன் வாழ்க்கையாகவே மாறி உனக்கான தேவையை எல்லாமும் சரியாக செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எவ்வளவு சண்டை போட்டாலும் சமாதானமாகிவிட வேண்டும். நாளை என்பது யாருக்கும் உத்தரவு இல்லை அல்லவா? நாளை என்பதனை எல்லோராலும் அவ்வளவு எளிதில் உணர்ந்துவிட முடியாது. அதனால் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பாக்கியத்தை புரிந்து கொண்டு இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற விஷயங்களை எல்லாமும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திட தொடங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் பொழுது என்றுமே உனக்கு உண்மைகள்தான் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் முழுக்க முழுக்க உனக்கான உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ நம்பிவிட்டாலே அது போதும். வேறெதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்கிவிட வேண்டாம். உன் அப்பன் நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எந்த நாளும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். அப்பனின் அன்பு எந்த நாளிலும் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் என்பது நாம் விரும்பியபடி ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனை உணர்ந்தவர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் முன் வைத்த செயலில் பின் வைக்க மாட்டார்கள். வெற்றியை பெற்ற பிறகு என் பிள்ளை பெருமிதம் கொள்வார்கள் தன்னை நினைத்து. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.